மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நாம் பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று ஏழாவது கணக்குரை விடை பார்க்க போகிறோம். ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம், பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம் மற்றும் சி என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம் எனில் கீழ்கண்டவற்றை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. இதை நம்மளை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தெரியும்னா ஏனா என்னன்னு தெரியணும், பினா என்னன்னு தெரியணும், சினா என்னன்னு தெரியணும். ஏ அப்படிங்கிறது என்னதுப்பா? எட்டை விட குறைவான இயல் எண். இயல் எண் அப்படின்னாலே எங்கேருந்து ஆரம்பிக்கும்? நேச்சுரல் நம்பர்னாலே ஒன்னுலேருந்து ஆரம்பிக்கும். அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. கண்டிஷன் என்னது? எட்டை விட குறைவா இருக்கணும். அப்போ எட்டை விட குறைவா இருக்கக்கூடிய நம்பர் என்னதான் அப்படின்னா ஒன்னுலேருந்து ஆரம்பிச்சு ஏழு வரை தான். அடுத்தது பாருங்க, பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம். பகா எண்கள்லாம் என்னது? ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண் தான் என்ன எண் அப்படின்னா பகா எண். சரிங்களா? அப்போ ஒண்ணு வருமா அப்படின்னா ஒண்ணு வராது. ஒண்ணு வந்து பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. ரெண்டு அப்படிங்கிறது ஒரு இரட்டைப்படை பகா எண். அடுத்ததா மூணு ஒரு பகா எண். நாலு பகா எண்ணா அப்படின்னா நாலு பகா எண் கிடையாது, அது ஒரு பகு எண். அஞ்சு பகா எண், ஆறு பகு எண், ஏழு பகா எண். சரிங்களா? இப்ப என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? பி கண்டுபிடிச்சிட்டோம். சி என்பது இரட்டைப்படை பகா எண். நமக்கு தெரியும் இரட்டைப்படை பகா எண் ஒரே எண்ணு தான். அது எந்த எண்ணு அப்படின்னா ரெண்டு மட்டும்தான் என்ன பகா எண் அப்படின்னா இரட்டைப்படை பகா எண். இது நம்ம ஃபர்ஸ்ட் எழுதிட்டோம் அப்படின்னா நம்ம செம்ம ஈஸியா செஞ்சிடலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? ஏ வெட்டு B cross C equal to A cross C வெட்டு பி கிராஸ் சி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. முதல்ல எல்ஹெச்எஸ் செய்வோம். எல்ஹெச்எஸ் என்னது அப்படின்னா ஏ வெட்டு பி கிராஸ் சி. இதுல எது பிராக்கெட்ல இருக்கோ அதைத்தான் நம்ம ஃபர்ஸ்ட் செய்வோம். சரிங்களா? அப்போ ஏங்கிற கணம் எழுதிட்டோம், வெட்டு பிங்கிற கணம் எழுதிட்டோம். வெட்டு அப்படின்னா என்ன பார்த்தோம் அப்படின்னா நம்ம பொது உறுப்பை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா நம்ம எடுத்து எழுதுவோம். அப்ப இந்த ரெண்டு கணத்துல இருக்கக்கூடிய பொதுவான உறுப்பை வெட்டி எழுத போறோம். இதெல்லாம் பொதுவா இருக்கும், அண்டர்லைன் பண்ணுங்க. இங்கேயும் ரெண்டு இருக்கு, இங்கேயும் ரெண்டு இருக்கு, இங்கேயும் மூணு இருக்கு, இங்கேயும் மூணு, இங்கேயும் அஞ்சுங்கிற உறுப்பு இருக்கு, இங்கேயும் அஞ்சுங்கிற உறுப்பு, இங்கே ஏழுங்கிற உறுப்பு இருக்கு, இங்கேயும் ஏழுங்கிற உறுப்பு. அப்ப எதெல்லாம் பொதுவான உறுப்பு நம்ம அண்டர்லைன் பண்ணியிருக்கோமோ அதை எடுத்து எழுதிருங்க. எதெல்லாம் எடுத்து எழுதியிருக்கோம்? ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு. இந்த உறுப்பெல்லாம் பொதுவான உறுப்பு. ஸோ நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா எடுத்து எழுதிட்டோம்.
இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து செய்யலாமாப்பா? ஏ வெட்டு பி கிராஸ் சி. ஏ வெட்டு பி இப்பதான் கண்டுபிடிச்சோம், அதை எழுதியிருக்கோம். கிராஸ் சி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா ரெண்டு, அதை எழுதிட்டோம். கிராஸ்னால என்ன பார்த்தோம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்து கூட உறுப்பு கூட நம்ம வரிசை ஜோடி முறைப்படி நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா நம்ம எழுதுவோம். அப்ப எழுதலாமா? ஃபர்ஸ்ட் எதை வச்சு எழுதுவோம்? ரெண்டு ரெண்டு எழுதுவோமா? ரெண்டு கமா ரெண்டு. அடுத்து என்ன எழுதுவோம்? மூணு கமா ரெண்டு. அடுத்து என்ன எழுதுவோம் நம்ம? அஞ்சு கமா ரெண்டு. அடுத்து என்ன எழுதுவோம் பாருங்க, ஏழு கமா ரெண்டு. இல்லையாச்சப்பா? இதை நீங்க சமன்பாடு ஒண்ணு என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. அடுத்ததை நம்ம ஆர்ஹெச்எஸ் செய்ய போறோம். அது என்னது அப்படின்னா ஏ கிராஸ் சி வெட்டு பி கிராஸ் சி. இதுல எது ஃபர்ஸ்ட் இருக்கு அப்படின்னா ஏ கிராஸ் சி தான் ஃபர்ஸ்ட் இருக்கு. ஸோ ஏ கிராஸ் சி நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா எழுதிட்டோம். இதுல ஏங்கிற கணம் எழுதியிருக்கோம், கிராஸ் சிங்கிற கணம் எழுதியிருக்கோம். கிராஸ்னால என்ன செய்வோம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்து கூட வரிசை ஜோடிப்படி நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா நம்ம எழுதுவோம். அப்ப எழுதலாமாப்பா? எழுதுங்க. ஒன்னு கமா ரெண்டு, அடுத்து ரெண்டு கமா ரெண்டு, அடுத்து மூணு கமா ரெண்டு, அடுத்து நாலு கமா ரெண்டு, அஞ்சு கமா ரெண்டு. ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது உறுப்பு கூட சேர்த்து எழுத போறோம், அவ்வளவுதான். ஆறு கமா ரெண்டு, ஏழு கமா ரெண்டு எழுதியாச்சா? அடுத்து என்ன எழுதணும்? பி கிராஸ் சி எழுதணும். சரிங்களா? இப்போ பி கிராஸ் சி எழுதியாச்சு. பிங்கிற கணம் கிராஸ் சிங்கிற கணம் எழுதியாச்சு. கிராஸ்னாலே தெரியும்ல, முதல் உறுப்பு கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது உறுப்பு கூட நம்ம சேர்த்து எழுத போறோம், அவ்வளவுதான். எழுதலாமாப்பா? அப்ப என்ன வரும் நமக்கு? ரெண்டு கமா ரெண்டு, அடுத்ததா மூணு கமா ரெண்டு, அடுத்ததா அஞ்சு கமா ரெண்டு, ஏழு கமா ரெண்டு. இல்லையாச்சா? இப்போ ஏ கிராஸ் சி வெட்டு பி கிராஸ் சி, அதாவது இந்த ரெண்டுல இருக்கக்கூடிய பொதுவான உறுப்பை நம்ம எடுத்து எழுதணும். சரிங்களா? அப்ப இந்த ரெண்டுல என்ன பொதுவா இருக்கோ அதை மட்டும் அண்டர்லைன் பண்ணுங்க. எதெல்லாம் பொதுவா இருக்கும் பாருங்க. ஒண்ணு கமா ரெண்டு இல்ல, ரெண்டு கமா ரெண்டு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. பொதுவா இருந்துச்சுன்னா அண்டர்லைன் பண்ணிடுங்க. மூணு கமா ரெண்டு இங்கேயும் மூணு கமா ரெண்டு அண்டர்லைன் பண்ணிடுங்க. நாலு கமா ரெண்டு இங்கே இருக்கு, இங்கே இல்லை. வேற என்ன பொதுவா இருக்கும் பாருங்க. அஞ்சு கமா ரெண்டு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு, அண்டர்லைன் பண்ணிடுங்க. ஆறு கமா ரெண்டு இங்கே இருக்கு, இங்கே இல்லை. ஏழு கமா ரெண்டு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. அப்ப நம்ம எதெல்லாம் பொதுவா இருக்கு அப்படின்னு அண்டர்லைன் பண்ணிருக்கோமோ அதை ஃபுல்லா எடுத்து எழுதுங்க. ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ரெண்டு, அஞ்சு கமா ரெண்டு ஏழு கமா ரெண்டு. இதை சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ சமன்பாடு ஒன்னையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டுமே நமக்கு எப்படி தான் இருக்குது அப்படின்னா சேமாக தான் இருக்குது. அப்போ என்ன எழுதுவோம் அப்படின்னா சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டில் இருந்து L H S equal to R H S என நிறுவப்பட்டது அப்படின்னு எழுதியாச்சுன்னா இதுல ஏழாவதுல முதலாவது கணக்கு முடிஞ்சது. இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது கணக்கு பார்க்க போறோம். செகண்ட் சம் பாருங்க, என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா A cross B minus C equal to A cross B minus A cross C கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முதல்ல என்ன செய்வோம்? எல்ஹெச்எஸ் எடுத்து எழுதுவோம். எடுத்து எழுதியாச்சு. இதுல எது பிராக்கெட்ல இருக்கோ அதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதுவோம். என்னது பிராக்கெட்ல இருக்கு அப்படின்னா பி மைனஸ் சி. அப்போ பிங்கிற கணத்துல கூடிய உறுப்பு எழுதியிருக்கோம், மைனஸ் சிங்கிற கணத்துல கூடிய உறுப்பை எழுதியிருக்கோம். சரிங்களா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பிக்குள்ள சிங்கிற உறுப்பு வரக்கூடாது. அதாவது இந்த ரெண்டு கணத்துல எதெல்லாம் பொதுவா இருக்கோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணுங்க. இங்கேயும் ரெண்டு இருக்கு, இங்கேயும் ரெண்டு இருக்கு. கேன்சல் பண்ணதுக்கு அப்புறமா முதல் கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பையும் எடுத்து எழுதிருங்க. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். சரிங்களா? அப்போ நம்ம கேன்சல் பண்ணது போக முதல் கணத்துல என்னென்ன உறுப்பு இருக்குன்னு பாருங்க. மூணு, அஞ்சு, ஏழு. என்னப்பா செஞ்சிருக்கோம்? ரெண்டு கணத்துல இருக்கக்கூடிய பொதுவான உறுப்பை கட் பண்ணிட்டு முதல் கணத்துல இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய உறுப்பை எடுத்து எழுதிருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? பி கிராஸ் சி கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து எல்ஹெச்எஸ் ஃபுல்லா கண்டுபிடிப்போமா? என்ன வரும்? A cross B minus C கண்டுபிடிக்க போறோம். அப்ப ஏங்கிற கணத்துல இருக்கக்கூடிய உறுப்பை ஃபுல்லா எழுதிருங்க. கிராஸ் பி மைனஸ் சி இப்பதான் கண்டுபிடிச்சோம், அதை எடுத்து எழுதியிருக்கேன். இதுக்கு என்ன பார்த்தோம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வரிசை ஜோடி முறைப்படி நம்ம எழுதணும். இப்போ எழுத ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, செட் பிராக்கெட்டை ஓபன் பண்ணுங்க. ஒன்னு கமா மூணு, அடுத்ததா ஒன்னு கமா அஞ்சு, அடுத்ததா என்ன எழுதுவோம்? ஒன்னு கமா ஏழு. இப்போ ஒன்னை வச்சு ரெண்டாவது உறுப்புல இருக்கக்கூடிய கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூட எழுதிட்டோம். அதே மாதிரி ரெண்டை வச்சு எழுத போறோம். எழுதுனா என்ன வரும்? ரெண்டு கமா மூணு, அடுத்து ரெண்டு கமா அஞ்சு, ரெண்டு கமா ஏழு. அடுத்ததை வச்சு எழுதணும். மூணு வச்சு எழுதலாமாப்பா? எழுதுனா என்ன வரும்? மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, மூணு கமா ஏழு. அடுத்தது வச்சு எழுதுவோம். நாலு வச்சு எழுதுவோமா? நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு, நாலு கமா ஏழு. நாலு வச்சு எழுதிட்டோமா? அடுத்தது வச்சு எழுதுவோம். அஞ்சு வச்சு எழுதலாமா? பாருங்க, அஞ்சு கமா மூணு, அஞ்சு கமா அஞ்சு, அஞ்சு கமா ஏழு. அடுத்து ஆறு வச்சு எழுதலாமா? ஆறு கமா மூணு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஏழு. அடுத்தது வச்சு எழுதணும். ஏழை வச்சு எழுதுவோமா? எழுதுனா என்ன போறோம்? ஏழு கமா மூணு, ஏழு கமா அஞ்சு, ஏழு கமா ஏழு. எழுதியாச்சாப்பா? இதை நீங்க சமன்பாடு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? எல்ஹெச்எஸ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போறோம். இது எது பிராக்கெட்ல இருக்கோ அதை தான் ஃபர்ஸ்ட் செய்ய போறோம். சரிங்களா? ஆர்ஹெச்எஸ் எழுதியாச்சு. ஃபர்ஸ்ட் பிராக்கெட் என்ன இருக்கு? A cross B. அப்போ ஏங்கிற கணம் எழுதிட்டோம், கிராஸ் பிங்கிற கணம் எழுதிட்டோம். கிராஸ்னால என்ன பொறுத்தோம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம ஜோடி சேர்த்து எழுதணும். இதுதான் என்னது அப்படின்னா நமக்கு கிராஸ் அப்படின்னு தெரியும். சரிங்களா? இப்போ நம்ம எழுதலாமாப்பா? செட் பிராக்கெட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்றை வச்சு எல்லா உறுப்பு கூடயும் ஃபர்ஸ்ட் ஜோடி சேர்த்து எழுத போறோம். எழுதலாமா? எழுதுனா என்ன போறோம்? ஒண்ணு கமா ரெண்டு, ஒண்ணு கமா மூணு, ஒண்ணு கமா அஞ்சு, ஒண்ணு கமா ஏழு. எழுதிச்சா? இப்போ ஒண்ணு வச்சு எழுதிட்டோமா? அடுத்தது வச்சு எழுதணும். ரெண்டை வச்சு எல்லா உறுப்பு கூடயும் ஜோடி சேர்த்து எழுதுவோம். அப்ப என்ன வரும் நமக்கு பாருங்க, ரெண்டு கமா ரெண்டு, அடுத்தது ரெண்டு கமா மூணு, அடுத்ததா ரெண்டு கமா அஞ்சு, அடுத்ததா ரெண்டு கமா ஏழு. சரியா? இப்ப பாருங்க, அடுத்து மூணு வச்சு எழுதலாமாப்பா? என்ன வரும்னு பாருங்க, மூணு கமா ரெண்டு, அடுத்ததா மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, மூணு கமா ஏழு. அடுத்து நாலு வச்சு எழுதலாமாப்பா? நாலு வச்சு எழுதலாம் வரும்? நாலு கமா ரெண்டு, நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு, நாலு கமா ஏழு. அடுத்து என்ன செய்வோம்? அஞ்சை வச்சு ஒவ்வொரு உறுப்பு கூடயும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். இப்போ எழுதுனா என்ன வரும்? அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா மூணு, அஞ்சு கமா அஞ்சு, அஞ்சு கமா ஏழு. இப்போ அஞ்சு வச்சு எழுதியாச்சா? அடுத்து வச்சு எழுதுவோம். ஆறை வச்சு ஒவ்வொரு உறுப்பு கூடயும் என்ன செய்வோம் அப்படின்னா ஜோடி சேர்த்து எழுதுவோம். அப்ப என்ன வரும்? ஆறு கமா ரெண்டு, ஆறு கமா மூணு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஏழு. ஆறு சொல்லியாச்சா? இப்போ ஏழை வச்சு எழுதலாமா? ஏழை வச்சு ஒவ்வொரு உறுப்பு கூடயும் நம்ம ஜோடி சேர்த்து எழுதணும். அப்போ என்ன வரும்? ஏழு கமா ரெண்டு, ஏழு கமா மூணு, ஏழு கமா அஞ்சு, ஏழு கமா ஏழு. எழுதியாச்சா? அவ்வளோதான். இப்போ ஃபர்ஸ்ட் ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன எழுதுவோம்? ஏங்கிற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்பு எழுதுவோம், கிராஸ் சிங்கிற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்பை நம்ம எழுதுவோம். சரிங்களா? இப்போ நம்ம ஈஸியாக என்ன செஞ்சது அப்படின்னா எழுதிடலாம். இப்போ பாருங்க, முதல் கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்தில் இருக்க உறுப்பு கூட ஜோடி சேர்த்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். இப்போ என்ன வரும்? ஒன்று கமா ரெண்டு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ரெண்டு, நாலு கமா ரெண்டு, அஞ்சு கமா ரெண்டு, ஆறு கமா ரெண்டு, ஏழு கமா ரெண்டு. எழுதியாச்சாப்பா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? A cross B minus A cross C கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இந்த மைனஸ்ன்னு சொல்லிட்டாலே இந்த ரெண்டு இதுல எதெல்லாம் பொதுவா இருக்கோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் என்ன செய்யுங்க அப்படின்னா கட் பண்ணுங்க. சரிங்களா? பொதுவாக உள்ளதை கட் பண்ணலாமா? இங்கேயும் ஒன்று கமா ரெண்டு, இங்கேயும் ஒன்று கமா ரெண்டு பொதுவான உள்ளதை கட் பண்ணிருக்கேன். அடுத்து என்ன இருக்கு? இங்கேயும் ரெண்டு கமா ரெண்டு, இங்கேயும் ரெண்டு கமா ரெண்டு கட் பண்ணிக்கோங்க. இங்கேயும் மூணு கமா ரெண்டு இருக்கு, இங்கேயும் மூணு கமா ரெண்டு இருக்கு, கட் பண்ணிடுங்க. இங்கேயும் நாலு கமா ரெண்டு இங்கே இருக்கு, நாலு கமா ரெண்டு இங்கேயும் இருக்கு, கட் பண்ணுங்க. அஞ்சு கமா ரெண்டு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு, கட் பண்ணிடுங்க. ஆறு கமா ரெண்டு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு, ஸோ அதை என்ன செஞ்சிருங்க, கட் பண்ணிடுங்க. ஏழு கமா ரெண்டு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு, கட் பண்ணிடுங்க. சரிங்களா? கட் பண்ணதுக்கு அப்புறமா முதல் உறுப்புல இதானே ஃபர்ஸ்ட் இருக்கு, இந்த கணம் தானே ஃபர்ஸ்ட் இருக்கு. இந்த கணம் என்னது? A cross B. இந்த ஏ கிராஸ் பில நம்ம கட் பண்ணது போக மிச்சம் இருக்கக்கூடிய உறுப்பை எடுத்து எழுதியாச்சுன்னா அதான் ஆன்சர். இப்போ கட் பண்ணது போக மிச்சம் இருக்கக்கூடிய உறுப்பு என்ன இருக்கு? ஒன்று கமா மூணு, அடுத்து ஒன்று கமா அஞ்சு, அடுத்ததா ஒன்று கமா ஏழு, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, ரெண்டு கமா ஏழு. அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்க. மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, மூணு கமா ஏழு, நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு, நாலு கமா ஏழு, அஞ்சு கமா மூணு, அஞ்சு கமா அஞ்சு, அஞ்சு கமா ஏழு, ஆறு கமா மூணு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஏழு. அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்க, ஏழு கமா மூணு, ஏழு கமா அஞ்சு, ஏழு கமா ஏழு. சரிங்களா? இந்த சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. சமன்பாடு ஒன்று ரெண்டும் ஈக்குவலாக இருக்கான்னு கம்பேர் பண்ணி பாருங்க. ஈக்குவலாக இருக்கா அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எந்த நம்பர்லாம் வந்திருக்கோ அதே நம்பர் தான் எங்கேயும் வந்திருக்கும் அப்படின்னா இங்கேயும் வந்திருக்கும். வேணா ஒன் டைம் நீங்கள் என்ன செஞ்சு பார்க்கோங்க அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து L H S equal to R H S என நிறுவப்பட்டது. இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.